ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாம் ஒவ்வொருத்தரும் நமக்காக எத்தனை நிமிஷங்களை, எத்தனை மணி நேரங்களை செலவழிக்கிறோம்? இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சரி, நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்காக எத்தனை நிமிஷத்தை நீங்கள் செலவு பண்ணுறீங்க? யோசித்து பாருங்கள். நம்ம நம்மளோட வாழ்க்கைக்காக, நம்மளோட மேன்மைக்காக, நம்மளோட நல்லதுக்காக ஒரு ஐந்து நிமிஷத்தை நம்ம இறை சக்திக்காகவோ அல்ல பிரபஞ்ச சக்தியிடமோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நம்ம அதிகமாக மனசில் எதை நம்ம அதிகமாக நினைக்கிறோமோ கண்டிப்பாக அதை இறை சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நாம் பிரபஞ்சத்துக்கூட இணைய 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 நம்மளோட மனம் காந்தமாக மாறும். காந்தமாக மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நல்லவைகளை எல்லாம் ஈர்க்க ஆரம்பிப்போம். பிரபஞ்சம் நம்ம கூட இணையும், இறை சக்தி நம்ம கூட இணையும். ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில் எழுந்த உடனோ அல்லது இரவு தூங்கும்போதோ கண்களை மூடி மனசார அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை அசை போடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் நன்றி சொல்லுங்கள். இல்லை உங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்ததுன்னா அதை நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்குள்ளேயே பேசுங்க. பேசி இது ஏன் நடந்தது, இது ஏன் எனக்கு மட்டும் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி, நான் என்ன உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் என்ன இனிமே வழி நடத்தணும், நான் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் நீ இருக்கணும், எனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் கேளுங்க. காலையில் எந்திரிச்சோன்னே, இல்லை உங்களுக்கு பேச தோணலையா, ஒன்றுமே பண்ண வேணாம். முதுகை நேராக நிறுத்தி நீங்கள் கண்களை மூடி உங்களுக்கு பிடிச்ச இறைவனையோ அல்லது பிரபஞ்சத்தையோ நீங்கள் மனசார விஸ்வலைஸ் பண்ணிவிட்டு எதுவுமே பேச வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் மூச்சு காற்று போகிறதே வர்றதை மட்டும் நீங்கள் அப்படியே கவனிச்சிட்டே இருங்க. மூச்சு காற்று அதை மட்டும் நீங்கள் கவனிங்க, எதுவுமே பேச வேணாம். கொஞ்ச நாள் ஆக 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 உங்களையே நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் வந்து அதை அந்த அமைதியை நீங்கள் பண்ணும் பண்ண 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 உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். இன்னொன்று, உங்களையே உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களையே நீங்கள் நேசிக்க ஆரம்பிப்பீங்க. எத்தனை பேர் நம்ம வந்து புலம்பிகிட்டே இருப்போம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டும் ஏன் இப்படி பிறந்திருக்கேன், எனக்கு ஏன் கடவுள் இவ்வளோ சோதனைகளை, இந்த பிரபஞ்சத்தை இவ்வளோ வழிகளை எனக்கு ஏன் கொடுத்தது அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கேன். நம்ம எப்போவுமே கிடைக்காததை நினச்சி தான் வருத்தப்படுவோம். ஆனால் கிடைச்சதுக்கு என்றைக்குமே நம்ம நன்றி சொன்னதே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நன்றி அதிகமாக சொல்லனா நமக்கு எல்லாமே கிடைக்கும். பிரபஞ்சம் நம்மளோட சிந்தனையை தான் பார்க்குது, எண்ணங்களை தான் பார்க்குது. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ, என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கொண்டு வந்து நம்மக்கிட்ட பிரபஞ்சம் சேர்க்கும். யார் நம்மளை என்ன பத் என்ன நினச்சாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, ஏமாற்றினாலும் சரி, நம்மளை பற்றி புறம் பேசினாலும் சரி, எதையுமே கேர் பண்ணிக்காதீங்க. உங்களோட வழியில் நீங்கள் போயிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக செலவழிங்க. அமைதியாக இருங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனிடம் பேசுங்க. பிரபஞ்ச சக்தியோடு பேசுங்க. சந்தோஷமாக இருங்க. நன்றி சொல்லுங்க. கிராட்டிடியூட் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களை ஹீல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க.